அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, பனு இஸ்ரவேல் காலத்தில் மூன்று நோயாளிகள் இருந்தாங்க. ஒரு ஆள் வழுக்கு தலையன், ரெண்டாவது ஆள் வெண்குஷ்ட நோயுடையவர், மூணாவது ஆள் கண் தெரியாதவர். இந்த மூன்று பேர்களையும் சோதிப்பதற்காக வேண்டிய அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பினான். அந்த மலக்கு வழுக்கு தலையரிடம் வந்து கேட்டாரு, ஏய் மனிதா, உங்களுக்கு என்ன ஓணும்? அந்த வழுக்கு தலையன் சொன்னாராம், என்னுடைய முடி தலையில முடி வரணும், அழகான முடி வரணும், அதே போன்று எனக்கு ஒட்டகம் வேணும்னு சொன்னார். அந்த மலக்கு துவா செஞ்சாரு, அவருக்கு கொண்ட வந்தது. அதே போல் அவர் ஒட்டகங்கள் கிடைத்தது. இப்போ அந்த மலக்கு அங்கிருந்து போனார். அங்கிருந்து போய் வெண்குஷ்ட நோயாளியாரிடம் போனார். அந்த வெண்குஷ்ட முடியவர்கிட்ட போய்த்து கேட்டார் மலக்கு, உங்களுக்கு என்ன வேணும்? அந்த வெண்குஷ்ட நோயாளி சொன்னார், என் உடம்பு எனக்கு அழகான உடம்பு வேணும், இந்த குஷ் குஷ்ட நோய் நீங்கி எனக்கு அழகான தோல் வரணும். மலக்கு துவா செய்தார், அவருடைய குஷ்ட நோய் நீங்கிவிட்டது. அதற்கு பின்னால் அந்த மலக்கு அவருக்கு மாடுகளை கொடுத்தார். கொடுத்து போட்டு அங்கிருந்து அப்படியே போனார். எங்கே போனார்? கண் தெரியாத மனிதனிடம் வந்தார். கண் தெரியாத மனிதனை பார்த்து அந்த மலக்கு கேட்டார், உங்களுக்கு என்ன வேணும்? அந்த கண் தெரியாத மனிதன் சொன்னார், என்னுடைய கண் பார்வை எனக்கு வேணும். மலக்கு துவா செஞ்சாரு, கண் பார்வை வந்தது. அந்த குருடருக்கு கண் பார்வை வந்த பின்னால் அவருக்கு சில ஆடுகளையும் அந்த மலக்கு கொடுத்தார். கொடுத்துட்டு அப்படியே போனார். சில வருஷங்கள் கழிந்தன, காலங்கள் கழிந்தன. அதே மலக்கு மீண்டும் யார்கிட்ட வந்தார்? வழுக்கு தலையரிடம் வந்தார். இப்போ வழுக்கு தலையர்கிட்ட நல்ல பணம் இருக்குது, நிறைய ஒட்டகங்கள் இருக்குது, நல்ல சொத்து இருக்குது. இந்த மலக்கு எப்படி வந்தார் தெரியுமா? வழுக்கு தலையென்ற உருவத்தில் வந்தார். இந்த மலக்கு வழுக்கு தலையென்ற உருவத்தில் அந்த அந்த பழைய வழுக்கு தலையனிடம் வந்தார். வந்து அந்த மலக்கு சொன்னார், நான் ஒரு ஏழை, என் தலையெல்லாம் வழுக்காயிக்குது, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு ஒட்டகத்தை தந்தால் நான் பொழைச்சிக் கொள்வேன். அதற்கு அந்த பழைய வழுக்கு தலையன் சொன்னார், இதெல்லாம் என் பரம்பரையால் வந்த சொத்து, அப்பட வாப்பட காலத்தில் வந்த சொத்துக்கள், நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்துக்கள், எதையும் தர முடியாது. அந்த மலக்கு கையேந்து துவா கேட்டார், யா அல்லாஹ், இவர் பொய் செல்லக்கூடியவதா பொய் செல்லக்கூடியவராக இருந்தால் இவரை நீ பழைய நிலைக்கே மாற்றிவிடு.
உடனே அந்த மனுஷன் ஒட்டகங்கள் அப்படி இறந்து போய் சொத்துக்கள் அழிந்து போய் வழுக்கு தலையனாக மீண்டும் மாறினான். உடனே அந்த மலக்கு அங்கிருந்து சென்று பழைய வெண்குஷ்டியா வெண்குஷ்டம் உடையவரிடம் போனார். வெண்குஷ்ட நோயாளியிடம் போனார். அங்கே வைத்து குஷ்ட நோயோடு தான் போறார் மலக்கு. அந்த மலக்கு குஷ்ட நோயுடைய சூரத்தில் போறார். ஒரு மனிதனுடைய உருவத்தில் குஷ்ட நோய் சூரத்தில் போறார். பெய்த்து அந்த குஷ்ட நோயாளியிடம் கேள்றாரு, நான் கஷ்டவாளி, ஒரு ஏழை நோயாளி, குஷ்ட நோயாளி, எனக்கு உங்களோட மாடுகளில் ஏதாவது ஒரு மாட்டை தந்தா நான் பொழைச்சு கொள்வேன், நான் ஒரு ஏழை இப்படி அந்த மலக்கு சொன்னார். அதற்கு அந்த பழைய குஷ்ட நோயாளி சொன்னார், இது தர முடியாது, இது எனக்கு எனக்கு பரம்பரையாக வந்த சொத்து, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்துன்னு சொல்லி அந்த பழைய குஷ்ட நோயாளி இப்படி பதிலளித்தார். இதற்கு அந்த மலக்கு மீண்டும் கையெழுத்தி கையுயர்த்தினார். யா அல்லாஹ், இந்த குஷ்ட நோயாளி, பழைய குஷ்ட நோயாளி பொய் செல்லக்கூடியவராக இருந்தா இவரை நீ பழைய நிலைக்கு அமை ஆக்கிடு. உடனே அந்த பணக்காரனாக இருந்த குஷ்ட நோயாளி மீண்டும் ஏழையாகி அவருடைய மாடு மாடுகள் எல்லாம் இறந்து போய் மீண்டும் குஷ்ட நோயுடையவராக மாறினார். அதற்கு பின்னால் அந்த மலக்கு கண் தெரியாத உருவத்தில் பழைய கண் தெரியாத மனிதனிடம் போறார். அந்த கண் தெரியாத மனிதனிடம் போய் சொன்னாரு, நான் ஒரு கஷ்டவாளி, எனக்கு கண் ரெண்டும் தெரியாது, எனக்கு ஏதாவது ஆடுகள் தந்தால் நான் பொழைச்சி கொள்வேன். அதற்கு அந்த கண் தெரியாத பழைய கண் தெரியாத மனிதர் சொன்னாரு, நானும் உங்களை போல தன் கண் தெரியாமல் இருந்தேன், மிக கஷ்டத்தில் இருந்தேன், எனக்கு அல்லாஹ் பலவிதமான நியமத்துக்களை தந்தான், என்னுடைய கண் பார்வையை தந்தான், எனக்கு ஆடுகளை தந்தான், செல்வங்களை தந்தான் என்று அந்த பழைய கண் தெரியாத மனிதன் சொல்லி போட்டு சொன்னாரு, உங்களுக்கு விரும்பி ஆடுகள் எடுத்துக்கோங்க, எல்லாம் எடுத்தாலும் பரவாயில்லை. உடனே அந்த மலக்கு துவா செஞ்சார், யா அல்லாஹ், இவருடைய ரிசுக்கில் எல்லாவற்றிலும் ஆடுகளில் ஹயாத்தில் எல்லாத்திலும் நீ பரக்கத்து செய் என்பதாக அந்த மலக்கு துவா செஞ்சார். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்துக்கு, தரக்கூடிய நியமத்துக்கு நாங்கள் அதிகமாக நன்றி செலுத்தினோம்டா அல்லாஹ் அதிகமாக்கி அதிகமாக்கி தருவான். நன்றி கெட்டவர்களாக இருந்தா அல்லாஹ் விட்டு பிடிப்பான், ஒரே அடி அழிச்சு போடுவான். அதனால நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருக்கணும், அல்லாஹுவை அதிகமாக சுக்குர் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் எங்களோட சொத்துக்களை, செல்வங்களை, பணத்தை எல்லாம் அல்லாஹ் ஹயாத்தை எல்லாம் நீளமாக்கி சந்தோஷமான, கௌரவமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவான் இன்ஷா அல்லாஹ்.